இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தலையில் இடியை இறக்கிய நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கி அதிர்ச்சி அளித்தது. ஞானசேகரனுடைய கதையானது முடிந்தது. ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தண்டனை என்பது சரியான தண்டனை தான். பெண்களை எவன் தொட்டாலும் அவன் கெட்டான் என்ற ரீதியில தான் தண்டனையானது ஞானசேகரனுக்கு வழங்கப்பட்டிருக்குது. அது விரைவாகவும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனா இந்த பாலியல் புகாரானது எழுகின்ற பொழுது யார் அந்த சார் என்ற ஒரு கேள்வியானது எழுந்தது. எஃப்ஐஆர்லையும் யார் அந்த சார் என்ற வாசகமானது இடம்பெற்றது. ஆனால் அந்த சாரானது விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இடையில நீக்கப்பட்டது, ரூல்ட் அவுட் செய்யப்பட்டது. இந்த தீர்ப்பிலும் யார் அந்த சார் என்ற விவரம் நமக்கு கிடைக்கல. என்னப்பா தீர்ப்பெல்லாம் வழங்கியாச்சு, இந்த குற்றத்தை இவன் ஒருத்தன் தான் செஞ்சான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உறுதிப்படுத்தியாச்சு, இனிமேலும் யார் அந்த சார் என்ற சந்தேகத்தை எழுப்பிக்கிட்டு இருக்கீங்களே, நீதிமன்ற தீர்ப்பை நீங்க மதிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரசு வழக்கறிஞர் ஜெயந்தி அவர்கள் வந்து இதுதான் தீர்ப்பு, இதற்கு மேல சந்தேகம் எழுப்புனீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற அவமதிப்பாகும், அதனால தீர்ப்பை தீர்ப்பா பாருங்க, யார் அந்த சார்லாம் கேட்க கூடாது அப்படின்னு மிரட்டுறாங்க. முதல்ல ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை வழங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே ஞானசேகரன் பதினோரு பிரிவுகள்ல குற்றவாளி என்று நீதிமன்றமானது அறிவிச்சாச்சு. இன்னைக்கு பதினோரு பிரிவுகள்ல குற்றவாளி என்று அறிவித்தாலும் ஞானசேகரனுக்கு பத்து பிரிவுகள்ல தான் தண்டனை வழங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு பிரிவுக்கும் என்னென்ன தண்டனை என்ற விவரமானது தனித்தனியாக கூறப்பட்டிருக்குது. நாம தனித்தனியாக தெரிந்து கொள்ள வேண்டாம். ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முப்பது ஆண்டு சிறை தண்டனையை ஒரே முட்டாதான் அனுபவிக்கணும். இரண்டாவது, ஆட அவர் பிறந்த நாள் இவர் பிறந்த நாள் அதனால தண்டனையை குறைக்கிறோம் அப்படின்னு குறைக்கவும் கூடாது. இடையிலே வந்து அவனை விடுதலையும் செய்யக்கூடாது. முப்பது ஆண்டு காலம் தண்டனை விதிக்கின்ற இந்த தருணத்துல முப்பது ஆண்டு காலத்தையும் ஏக காலத்துக்கு அனுபவிக்க வேண்டும், எந்த ஒரு ரெமிடியும் கொடுக்க கூடாது அப்படின்னு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி குற்றவாளிகள்லாம் போக போக நன்னடத்தை விதிகள் என்ற அடிப்படையில் வெளியே விட்டுறாங்க. ஆனா புதுசா கொண்டு வந்திருக்கின்ற பிஎன்எஸ் சட்டப்படி இந்த மாதிரி கொடும் குற்றவாளிக்கு கருணை காட்டக்கூடாது, தண்டனை குறைப்பு கூடாது, நன்னடத்தை அடிப்படையில் வெளியிடக்கூடாது என்று புதுசாக மத்திய அரசாங்கமானது தண்டனை கொண்டு வந்திருக்கிறது. அதனால இவனுக்கு எந்த விதமான ரெமிடியும் கிடையாது. காலையிலே தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. உடனடியாக ஞானசேகரனுடைய வழக்கறிஞர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, மேல்முறையீட்டுக்கு போகக்கூடிய வழக்கு தானுங்க இது, ஒரு மாத காலம் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்க உயர்நீதிமன்றத்தை நாடி இந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்க சொல்லி ஞானசேகரனுக்கு ஜாமீன் வாங்கி கொடுக்க போறோம், தீர்ப்பை நிறுத்தி வைக்க சொல்ல போறோம்.
இது ஜாமீனுக்கான வழக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கை ஸ்பெஷல் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து விசாரித்திருக்கிறது. உயர்நீதிமன்றமானது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டுச்சு. ஏன் போட்டுச்சு? தமிழக காவல்துறை இந்த வழக்கை அந்த அளவுக்கு நேர்மையாக கையாளலை அப்படின்னு உயர்நீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகித்தது. ஏன் சந்தேகித்தது அப்படின்னும் பொழுது ஞானசேகரனை கைது செய்கின்றார்கள். அன்று மாலையே வந்து இந்த குற்றத்துல ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்று சொல்லிட்டு சென்னை கமிஷனர் அருண் அவர்கள் வந்து பேட்டியளிக்கின்றார். அதுதான் உயர்நீதிமன்றத்துக்கு சந்தேகத்தை எழுப்புகிறது. இந்த வழக்கானது விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது. இந்த வழக்கில் இவன் மட்டும்தான் குற்றவாளி என்ற முடிவுக்கு எப்படி வந்தீங்க? இந்த குற்றவாளியை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? இந்த மாதிரி குற்றம் செய்றவனுக்கு பின்னாடி ஆட்கள் இல்லை என்று எப்படி உறுதியா சொல்றீங்க? அதனால நீங்களாம் விசாரிக்க வேண்டாமாப்பா. அது மட்டும் கிடையாது, எஃப்ஐஆரை வெளியே விட்டுட்டீங்க. பெண்ணினுடைய தனிப்பட்ட விவரங்கள் வெளியே வரலாமா? உளவியல் ரீதியாக வந்து அச்சுறுத்தி விட்டீர்களே, காயப்படுத்தி விட்டீர்களே. ஒரு பக்கம் கொடூர்வன் அந்த பெண்ணை தாக்கி இருக்கின்றான். இரண்டாவது எஃப்ஐஆரை வெளியிட்டிருக்கீங்க. எஃப்ஐஆரா போட்டிருக்கீங்க, எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆரை பார்த்தா காரி துப்புற மாதிரி இருக்குயா, இவ்வளவு கேவலமா எஃப்ஐஆரை போட்டிருக்கீங்களே அப்படின்னு தமிழக காவல்துறை இந்த வழக்கை கையாண்ட விஷயத்த சென்னை உயர்நீதிமன்றம் கடிந்து கொண்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டாங்க. ஆனா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு என்ன பயன்? ஏன்னா தமிழக காவல்துறையானது என்ன எஃப்ஐஆரை போட்டதோ அந்த எஃப்ஐஆரை தூக்கிக்கிட்டு அதற்கான ஆதாரத்தை தேடி இருக்கிறாங்க. இது நான் சொல்லல, நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கின்றார். பாதி தீர்ப்பு தான் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். மீதி கிடைக்கவே இல்லை. இந்த வழக்கை மூடி மறைக்கலான்னு பார்த்தாங்கப்பா திமுக காரங்க. ஆனா நாம மக்கள் மன்றத்தில் போராடணும், சமூக வலைதளத்தில் நம்முடைய கருத்துக்களை ஆழமாக வைத்தோம். அதனால திமுக அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக நெருக்கடி கொடுத்தோம். மாணவி பின்னாடி நம்ம உறுதியா நின்றோம். அதனால தான் இந்த வழக்கானது வேகம் எடுத்தது, விசாரிக்கப்பட்டது. இன்றைக்கு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தந்திருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, இது பாதி தீர்ப்பு தான் தரப்பட்டிருக்குது, இன்னும் பாதி தீர்ப்பு வழங்கப்படவில்லை. யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடையே கிடைக்கல. எஃப்ஐஆர்ல ஞானசேகரனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர் வந்து யாருன்னு சந்தேகம் எழுப்பி எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனா விசாரணை நடந்து கொண்டிருக்கின்ற போது யார் அந்த சார் என்பது ரூல்ட் அவுட் ஆக்கிட்டாங்க. இடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா எதற்காக யார் அந்த சார் என்ற அந்த விவரத்தை நீக்கினாங்க, யார் நீக்க சொன்னது, பின்புலம் என்ன அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டிருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே, எடப்பாடி பழனிசாமி சொல்றார், அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே யார் அந்த சார் என்பதை கண்டுபிடிச்சிடுவோம். அன்றைய தருணத்துல ஸ்டாலின் சாரே நினைச்சாலும் அந்த சாரை காப்பாற்ற முடியாது.
எத்தனை நாளைக்கு தான்பா நீங்க இப்படியே ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க? யார் அந்த சார் என்ற கேள்விக்கான விடை எவ்வளோ நாள் நமக்கு தெரியாம இருக்க போகுது. விரைவில் கிடைக்கும், கவலைப்படாதீங்க அதிமுக ஆட்சி வந்தா அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாரு. நம்முடைய முதலமைச்சர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை வைத்து அரசியல் செய்யலாம் என்று பார்த்தார்கள். ஆனால் காவல்துறையானது விரைவாக விசாரித்திருக்கிறது. நீதிமன்றமே தமிழக காவல்துறை இந்த வழக்கை விசாரித்து முடித்ததற்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறது. நாம கொண்டு வந்த புதிய சட்டத்தின் அடிப்படையில் குற்றவாளிக்கு எந்த விதமான சலுகையும் காட்டக்கூடாது என்று அதிரடி காட்டியிருக்கின்றார்கள். சோ திமுக ஆட்சியில பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிக்கு விரைவாக நீதி கிடைக்கும், குற்றவாளி தப்பிக்க மாட்டான் என்ற நம்பிக்கை எழுந்திருக்கிறது. இதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு நினைச்சான் பாரு, அவனுக்கு தான் ஆப்பு. காவல்துறையை பாராட்டி இருக்கக்கூடிய இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்ற ரேஞ்சுக்கு இந்த தீர்ப்பை முழுமையாக வரவேற்றிருக்கின்றார் நம்முடைய முதலமைச்சர். ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு யார் என்ற சார் தெரியுமா? அப்படி தெரிந்தா நீதிமன்றத்தில் போய் சொல்ல வேண்டியது தானே, எதற்கு மனசுக்குள்ளேயே வச்சுங்கிறாரு? குற்றவாளியை மறைத்ததற்கு எடப்பாடி பழனிசாமி மீது தான் கேஸே போடணும். யார் அந்த சார் என்ற விவரம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும்னா நீதிமன்றத்தில் சொல்லாம அவர் ஏன் மறைக்கிறாரு? அப்ப குற்றவாளியே வந்து எடப்பாடி பழனிசாமி தானே. பொள்ளாச்சி வழக்கை எப்படி கையாண்டாங்கன்னு தெரியும், குற்றவாளியை காப்பாற்றுறதுக்காக எப்படி மெனக்கிட்டாங்கன்னு தெரியும். ஆனால் நாம இந்த வழக்கை எந்த அளவுக்கு விரைவாக நடத்தி முடிச்சிருக்கோம். குற்றவாளி திமுக அனுதாபியா இருந்தாலும் சரி, அவனுக்கு தண்டனை எப்படி வாங்கி கொடுத்துருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து இந்த தீர்ப்பு அரசியல் கண்ணோட்டத்துடன் பார்க்கக்கூடாது, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு வந்துடும் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்கின்றார். மொத்தத்தில் யார் என்ற சார் என்ற சந்தேகத்தை இனி எழுப்பாதீங்க, எழுப்புனீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்களும் அச்சுறுத்துகின்றார். இதற்கு மேலேயே நீங்க யார் எந்த சார்னு கேட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுகின்றார்கள். சரி, இப்படியெல்லாம் யார் எந்த சார் என்று கேட்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அப்போ ஞானசேகரனுக்கு பின்னாடி ஆளே இல்லையா அப்படின்ற கேள்விக்கு அரசு வழக்கறிஞர் ஜெயந்தி அவர்கள் வந்து சில பதில் அளித்திருக்கின்றார்கள். இந்த வழக்கில் முக்கியமான ஆதாரம் என்பது ஞானசேகரன் கையில் இருந்த செல்போனு தான் அப்படின்னு அரசு வழக்கறிஞர் சொல்றார். ஏன்னா அதில் தானே அந்த மாணவி வந்து அந்த சாருடன் போறியாமா, அந்த சாருடன் கொஞ்சம் இணக்கமாக இருந்தேன்னா பிரச்சனை கிடையாது, இருங்க சார் வரேன் அப்படின்னு சாரு சாருன்னு பேசணும் அப்படின்னு அந்த மாணவி சொன்னாங்க ஃபோன்லன்னாங்க. அப்போ ஃபோன் தானே முக்கியமான ஆதாரம். அந்த ஃபோனை நாங்கள் தடய அறிவியல் சோதனைக்கு அனுப்பணும். அங்கிருந்து தரவுகள் வந்தது. தரவுகளை மட்டுமே நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுக்கல, யார் சோதனையிட்டாங்களோ அவங்களையும் அழைத்து வந்து நீதிமன்றத்தில் சாட்சி அளிக்க வைத்தோம். அதனால அறிவியல் பூர்வமான சாட்சியும் இரண்டாவது ஆதாரபூர்வமான ஆய்வு செய்த நபரும் வந்து சாட்சி அளிச்சிருக்காங்க. இரண்டாவது ஞானசேகரன் அவன் ஆறு மூணுக்கு எங்க போறான்னு கேட்டீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போறானா. அந்த தருணத்துல அவனுடைய செல்போன் எண் வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்ததாம். ஏரோப்ளான் மோட்ல போட்டிருந்தாங்களா? ஆமா, ஏரோப்ளான் மோட்ல போட்டிருந்தாங்களாம். பிறகு எட்டு இருபத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் வந்து ஞானசேகரனுடைய செல்லானது ஆன் பண்ணானாம். அப்பதான் வந்து மிஸ்கால் மெசேஜ் வந்ததாம். இந்த விவரம் எப்படி தெரியும்னு கேட்டீங்கன்னா, ஏர்டெல்னுடைய அந்த பகுதி நோடல் ஆபீசர் வந்து சாட்சியம் அளித்திருக்கின்றாராம். gnanasekaran போன் ஆனது அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போகின்ற போது ஆன்ல இருந்ததா ஏரோப்ளான் மோட்ல இருந்ததா அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொன்னாங்களாம். அது மட்டும் இல்ல, இந்த வழக்குல இன்னொரு நபர் இடம்பெற்றிருக்கின்றார் என்று சந்தேகம் இருந்தா நீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா யார் அந்த சார் என்று கேட்டு விசாரித்திருக்கும். அதற்கான அதிகாரங்கள் வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற சட்டத்துல வழிவகை செய்யுது. அதனால காவல்துறை தான் யார் அந்த சார் என்றதை கண்டுபிடிக்கணும்னு இல்லை, வழக்கு விவரங்களை கொடுத்திருக்கிறோம். அந்த விவரங்களை படித்து பார்த்து விட்டு இவனுக்கு பின்னாடி ஒரு ஆள் இருக்கணுமே அப்படின்னு நீதிமன்றம் சந்தேகித்தா கூட அவனை கூப்பிட்டு விசாரிக்கலாம். அதனால நீதிமன்றம் இந்த வழக்குக்கு பின்னாடி, இந்த குற்றச்செயலுக்கு பின்னாடி யாரும் இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்குது. இதற்கு மேலேயும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா யார் இந்த சார் என்று கேட்டீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு தான் அப்படிங்கிறாங்க. இதுதான் தீர்ப்பு அப்படின்னு அரசு வழக்கறிஞர் சொல்றாங்க. நமக்கு நிறைய முரண்பாடுகள் இருக்குதுங்க. என்ன முரண்பாடு என்றால், இதுதான் தீர்ப்பு என்று அரசு வழக்கறிஞர் எதற்காக அடித்து சொல்லணும்? உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிவிட்டதே என்பதற்காக மக்கள் வந்து கருத்தே தெரிவிக்க கூடாதா? ஜனநாயகத்துல எஜமானர்கள் மக்கள் தான், அவங்கள மீறிய சக்தியோ அதிகாரமோ யாருக்கும் இல்லை. அதனால் தீர்ப்புல சந்தேகம் இருந்தா அந்த சந்தேகத்தை பொது வழியில பேசத்தான் செய்வாங்க மக்கள். முதல் விஷயம். இரண்டாவது, ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே போகின்ற போது எதற்காக ஏரோப்ளேன் மோட்ல போட்டான்? அது மட்டும் கிடையாது, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஞானசேகரன் அவர்கள் இந்த பெண்ணிடம் மட்டும்தான் அத்துமீறினானா இல்ல பல பெண்ணிடம் அத்துமீறினானா? ஏன்னா பல்கலைக்கழகத்துக்குள்ள போகின்ற போது அழகா ஏரோப்ளேன் மோட்ல போட்டுட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் அதை ஆன் பண்ணியிருக்கிறான். அப்படின்னா பல நாள் அவன் அங்க அனுபவப்பட்டிருக்கான் இந்த மாதிரி திருட்டு வேலை பார்த்து. பாதிப்படைந்த மாணவனுடைய ஃப்ரெண்டு சொல்றாங்க, இவன் என் மீதும் தவறான பார்வையும் தவறான செயலையும் அரங்கேற்றிருக்கிறான் அப்படின்னு சொன்னதாக அந்த பெண் வந்து எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ எத்தனை பெண்களை ஞானசேகரன் சீரழித்திருக்கின்றான், அதற்கான தண்டனை என்ன, அந்த விவரம் நமக்கு தெரியவே இல்லைங்க. அது மட்டும் இல்ல, ஞானசேகரன் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள போயிட்டு சித்து வேலையெல்லாம் முடிச்சிட்டு வெளியே வருகின்ற தருணத்துல அவனுக்கு மிஸ்கால் எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த எஸ்எம்எஸ்ல என்ன தகவல் இருந்தது? அந்த தகவல் ஆராயப்பட்டதா? எதற்காக ஏரோப்ளேன் மோட்ல போட்டான்? அதற்கான விவரங்கள் தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறதா? அதெல்லாம் கூட இருக்கட்டும். ஞானசேகரனை இருபத்தி மூணாம் தேதியோ இருபத்தி ரெண்டாம் தேதியோ கைது செய்துவிட்டு வீட்டுக்கு ஏன் திருப்பி அனுப்புனாங்க?
யாரை பிடிப்பதற்காக திருப்பி அனுப்புனாங்க? இல்ல ஞானசேகரன் தான் குற்றவாளின்னு தெரிந்த பிறகு வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிர்பந்தம் என்ன? அதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இங்க இருக்கின்ற ஊடகத்தை நான் நம்பல, மக்கள் மன்றத்தை நாடினேன். அதே மாதிரி சமூக வலைதளத்துல எங்க ஆளுங்க பேசினாங்க. அதற்கு பிறகுதான் அந்த திமுக ஆட்சியானது இவனுக்கு தண்டனையை பெற்று தந்திருக்குது. ஆனா யார் அந்த சார் தப்பிச்சிட்டாரு, அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா அந்த சார் தப்பிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல செல்போன் ஏரோப்ளான் மோட்ல இருந்தது. இரண்டாவது, அவனுடைய வாட்ஸ்அப் சாட்லேருந்து சமூக வலைத்தளங்கள் ஆராயப்பட்டதாம். அப்படி ஆராயப்பட்ட பிறகு அங்க என்ன தகவல் இருந்தது அப்படின்றத அரசு வழக்கறிஞர் வெளியே சொல்லலை. ஒருவேளை நீதிமன்றத்தில் சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஞானசேகரனை கைது செய்கின்ற போது பல தகவல்கள் வெளியாச்சு. என்ன தகவல் வெளியாச்சு அப்படின்னு பார்க்கும்போது, ஞானசேகரன் இந்த மாதிரி பெண்களை மிரட்டி நிர்வாணப்படுத்தி வீடியோ படங்களை எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அனுப்புவான் அப்படின்ற தகவலானது இருந்தது. ஆனால் அது உண்மையா பொய்யா, அதற்கான விடை கிடைத்ததா இல்லையா? மொத்தத்தில் சாதாரணமாக மக்கள் என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த பல்கலைக்கழகத்தில் போயிட்டு அனுதினமும் இந்த மாதிரி அக்கிரம வேலைகளை துணிச்சலாக செய்கிறான்னு வச்சுங்களேன், அவன் பின்புலத்தில் யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க. ஆனால் அது யார் என்பதுதான் இன்னைக்கு தீர்ப்புல வெளியாகலை. இரண்டாவது, இதுதான் தீர்ப்பு என்று சொல்லிவிட்ட பிறகு எதற்காக மேல்முறையீட்டுக்கு போனோம்? அப்போ இது முழுமையான தீர்ப்பு அல்ல, இதற்கு அடுத்ததும் தீர்ப்பு இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகலாம் என்று சொல்கின்ற போது அரசு வழக்கறிஞரும் ஆர் எஸ் பாரதியும் எதற்காக எதான் தீர்ப்பு, இதுக்கு மேலே நீங்க பேசுனீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்று ஏன் மிரட்டுறாங்க? மக்களுக்கு கருத்துரிமை இல்லவே இல்லையா? ஸோ எல்லாருக்குமே தெரியுது, குழந்தைக்கு கூட தெரியுது யார் இந்த சார் என்ற கேட்ட கேள்வி, அதற்கான விடை இந்த தீர்ப்புல கிடைக்கல. அப்போ மக்கள் கேள்வி கேட்க தானே செய்வான், மக்கள் தானே வரி கட்டுறான், அவனுடைய வரியில தானே நீங்க சம்பளம் வாங்குறீங்க, அப்புறம் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா? இது எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி பாதி தீர்ப்புக்கள் தான். ஸோ அனுதினமும் அத்துமீறுகின்ற வேலையில ஈடுபட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் கை தேர்ந்தவனா இருந்ததுனால தான் ஏரோப்ளேன் மோட்ல செல்போனை போட்டுட்டு அதற்கு பிறகு போய் வேலையை பார்த்திருக்கிறான். அதிமுகவினர் இந்த ஞானசேகரன் பல பேருக்கு பல பெண்களை விருந்து படைத்திருக்கின்றான். அப்படி விருந்து படைக்கப்பட்ட பெண்கள் எத்தனை பேர், அதே மாதிரி பெண்களை விருந்தாக்கி கொண்ட அந்த சார்கள் எத்தனை பேர், இதெல்லாம் தெரியாத முன்னாடி எப்படா தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதிமுக ஆட்சி வரட்டண்டா, எவனும் தப்பிக்க மாட்டீங்கடா அப்படின்னு ஆவேசமாக சமூக வலைத்தளத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். ஸோ அரசு வழக்கறிஞராக இருக்கலாம், அரசு பாரதியா இருக்கலாம், முதலமைச்சராக இருக்கலாம், இதை வைத்து அரசியல் செய்ய பார்த்தாங்க. விரைவாக தீர்ப்பை பெற்று தந்திருக்கின்றோம். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்கின்ற பொழுது நீதிமன்றத்தின் மூலமாகவும் காவல் நிலையத்தின் மூலமாகவும் நிர்வாகத்தின் மூலமாகவும் பெற்றுத் தருகின்ற ஒரே அரசு திமுக அரசு என்று தம்பட்டம் அடிக்கலாம். ஆனால் ஞானசேகரனுக்கு பின்னாடி ஆட்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற நியாயமான சந்தேகத்துக்கு பதில் இல்லை. இந்த ஆளும் அரசாங்கத்திடத்திலும் சரி, நீதிமன்றத்திடத்திலும் சரி. நீதிமன்றம் காவல்துறையை பாராட்டி இருக்கலாம்.
அது தவறு கிடையாது. அது நீதிமன்றத்தினுடைய பார்வை, நீதியரசனுடைய பார்வை, நீதியரசர் கையில கொடுக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் பாராட்டியிருக்கலாம். ஆனா சாமானிய மக்கள் ஒருபோதும் சரி ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளியா இல்ல பலிகடா ஆக்கப்பட்டிருக்கானா என்ற சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இதற்கான விலையை மக்கள் மன்றமானது திமுகவுக்கு பரிசளிக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. உங்க கருத்தையும் சேர்த்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.